சத்ருக்கனன் நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கிறான். பல்லவ குலத்தின் மானத்தை காப்பதற்காக கடைசியா காஞ்சிக்கு வடமேற்குல ஒரு தூதர்கள் கொண்டு வந்த செய்தி தான் அது. இரவு நேரத்துல தப்பி போகலா. வாசற்படியில மாமல்லர் வந்து நின்னதை சத்ருக்கனனும் ஆயனரும் கவனிக்கல. அந்த அளவுக்கு தங்களோட பேச்சுல அவங்க ஆழ்ந்திருந்தாங்க. மண்டபத்துக்குள்ள மாமல்லர் பிரவேசித்ததும் இருவரும் ஏக காலத்துல நிமிர்ந்து பார்த்தாங்க. சத்ருக்கனன் சட்டுன்னு எழுந்து நின்னு பிரபு அப்படின்னு சொன்னான். மேல எதுவுமே சொல்ல முடியாம அவன் திகைச்சான். முகத்துல உற்சாகமும் குதூகலமும் ததும்ப சாய்ந்து படுத்திருந்த ஆயனர் நிமிர்ந்து எழுந்து உட்கார்ந்து, பிரபு வாருங்கள் வாருங்கள், தங்களைத்தான் இப்போது நினைத்து கொண்டிருந்தேன். சத்ருக்கனன் நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கிறான். குழந்தை சிவகாமி உயிரோடு சௌக்கியமாயிருக்கிறாளாம் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட மாமல்லருடைய தலை சுழல்வது மாதிரி இருந்துச்சு. ஆயனருக்கு அருகில வந்து நின்று சத்ருக்கனனை ஏறிட்டு பார்த்தவண்ணோ, சத்ருக்கனா, இது உண்மைதானா அப்படின்னு கேட்டாரு. ஆம் பிரபு, உண்மைதான் அப்படின்னு சத்ருக்கனன் சொல்லிட்டு கை கூப்பிய வண்ணம், பல்லவகுமாரா, சற்று முன்பு காட்டுப்பாதையில் தங்களை கண்டபோது பேசாமல் வந்துவிட்டேன். அதற்காக மன்னிக்க வேண்டும். திடீரென்று தங்களை பார்த்ததும் பேச கூச்சமாயிருந்தது அப்படின்னு பணிந்த குரல்ல சொன்னான். ஓ, அந்த பெண் நீதானா? நல்ல வேஷம் அப்படின்னு சொன்னாரு மாமல்லர். ஆமாம், நானும் கூட சற்று முன்பு திகைத்து போய்விட்டேன். பெண் பிள்ளை வேஷம் எவ்வளவு நன்றாய் இவனுக்கு பலித்திருக்கிறது. சக்கரவர்த்தி ஒவ்வொரு வேலைக்கும் எவ்வளவு பொருத்தமாய் ஆட்களை தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னு சொன்னாரு ஆயனர். மாமல்லர் மெல்லிய குரல்ல, சக்கரவர்த்தியின் சாமர்த்தியத்தை நீங்கள் தான் மெச்சிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா சத்ருக்கனனை பார்த்து, எதற்காக நீ ஸ்திரீ வேஷம் போட்டாய் அப்படின்னு கேட்டாரு. சத்ருக்கனன் அந்த வேஷம் போட்டதனால்தான் சிவகாமியை பற்றி தெரிந்து கொள்ள முடிந்தது. தயவு செய்து உட்காருங்கள். சத்ருக்கனன் எல்லாவற்றையும் விவரமாய் சொல்லட்டும். நானும் இன்னொரு முறை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாரு ஆயனர். மாமல்லர் உட்கார்ந்தாரு. சத்ருக்கனனும் உட்கார்ந்து தன்னோட வரலாற்றை சொல்ல தொடங்கினான். அந்த வரலாறு இதுதான். ஆயனரும் சிவகாமியும் காஞ்சி கோட்டையிலிருந்து சுரங்க வழியா வெளியே போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் சக்கரவர்த்திக்கு இடி விழுந்தது மாதிரி ஆயிடுச்சு. உடனே தாமும் கோட்டைக்கு வெளியே போகலான்னு தீர்மானிச்சு படைகளை ஆயத்தம் செய்யும்படி கட்டளையிட்டாரு. அதுக்கப்புறம் என்னை தனியா கூப்பிட்டு, சத்ருக்கனா, நீ இதுவரையில் பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு எத்தனையோ சேவைகளை செய்திருக்கிறாய். ஆனால் அவை எல்லாவற்றையும் விட முக்கியமான சேவையை இப்போது நீ செய்ய வேண்டும். மாமல்லன் மட்டும் இப்போது இங்கிருந்தால் நானே அந்த வேலையை மேற்கொள்வேன். பல்லவ குலத்தின் மானத்தை காப்பதற்காக நான் இப்போது போருக்கு புறப்பட வேண்டியிருக்கிறது.
சிவகாமியை கண்டுபிடித்து அவளை திருப்பி கொண்டு வரும் வேலையை உன்னிடம் நான் ஒப்படைக்கிறேன். சிவகாமியை மீட்டு கொண்டு வர முடியாவிட்டால் அவளை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு கட்டளையிட்டார். இதை கேட்டு நான் அப்படியே திகைச்சு போனேன். பிரபு, சிவகாமி அம்மை சளுக்கரிடம் சிறைப்பட்டிருந்தால் தன்னந்தனியாக நான் என்ன செய்வேன் அப்படின்னு கேட்டேன். கஷ்டமான காரியமானபடியால் தான் உன்னிடம் ஒப்படைக்கிறேன். சத்ருக்கனா, நீ இதுவரை எத்தனையோ வேஷங்களை போட்டிருக்கிறாய். அவை எல்லாவற்றையும் விட உனக்கு நன்றாக பலிக்கக்கூடிய வேஷம் ஒன்று இருக்கிறது. அது பெண் வேஷம்தான் அப்படின்னு சொன்னார். சக்கரவர்த்தியோட கருத்தை நான் உடனே தெரிஞ்சுக்கிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்களே, அந்த மாதிரி வேஷம் தரிச்சுக்கிட்டு காஞ்சியை விட்டு கிளம்பி முதல்ல இந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்த. நான் வர சமயத்துல தான் இவரை ஸ்மரணையற்ற நிலைமையில இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. இவரு கூட சிவகாமி தேவி வரல. அதனால தேவி சளுக்கர்கிட்ட சிறைப்பட்டு தான் இருக்கணும்னு தீர்மானிச்சுக்கிட்டு புறப்பட்டேன். காஞ்சி கோட்டையை சுற்றி போனேன். சளுக்க ராட்சதர்களுடைய கூக்குரல் கேட்ட இடங்களிலெல்லாம் மறைஞ்சிருந்து கவனிச்சேன். கடைசியா காஞ்சிக்கு வடமேற்குல ஒரு பெரிய சளுக்கர் படை வடதிசையை நோக்கி புறப்பட்டு கொண்டிருந்ததை பார்த்தேன். அந்த பெரும் கும்பலுக்கு மத்தியிலிருந்து ஸ்திரீகள் புலம்பி அலற சத்தம் வந்துட்டு இருந்துச்சு. இன்னும் பக்கத்துல போய் பார்த்தப்ப அவ்வாறு ஓலமிட்ட ஸ்திரீகள் நம்முடைய கிராமங்கள்ல சிறைப்பிடிக்கப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சுது. அந்த பொண்ணுகளுக்கு நடுவுல பல்லக்கு ஒன்றும் காணப்பட்டுச்சு. அதுல இருந்தவர் சிவகாமி தேவிதான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நான் தலைவிரி கோலமா ஓன்னு ஓலமிட்டு கொண்டு அந்த படையை நோக்கி ஓடுனேன். பின்னால என்னை யாரோ துரத்தி வருவது மாதிரி பாசாங்கு செஞ்சு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே ஓடுனேன். சளுக்கர்கள் எல்லாம், ஆ வந்தாயா வா அப்படின்னு பரிகாச குரல்ல சொல்லிட்டு என்னை அழைச்சிட்டு போய் மற்ற சிறைப்பிடிக்கப்பட்ட பெண்கள் கூட சேர்த்துட்டாங்க. கொஞ்ச நேரம் மற்ற பெண்களை போல நானும் ஓலமிட்டுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல பல்லக்க நெருங்கி போய் அதில் இருக்கிறது சிவகாமி அம்மைதான்னு உறுதிப்படுத்திக்கிட்டேன். சிவகாமியை அவ்வளவு மரியாதையா அழைச்சு போன காரணத்தையும் யூகிச்சறிஞ்ச. அந்த சளுக்கர் படையுடைய தலைவனான தளபதி சசாங்கன் சிவகாமி அம்மையை பத்திரமா கொண்டு போய் வாதாபி சக்கரவர்த்தி கிட்ட ஒப்புவித்து பல்லவ நாட்டோட சிறந்த கலை செல்வத்தை கொள்ளை கொண்டு வந்ததற்காக பரிசு கேட்க போறான். இந்த எண்ணத்தினால எனக்கு ஒருவாறு மன நிம்மதி ஏற்பட்டுச்சு. சிவகாமி அம்மைக்கு உடனே எந்த தீங்கும் நேராது அப்படின்னு தைரியம் அடைஞ்ச. ஆனா சளுக்க ராட்சத படையால சூழப்பட்ட சிவகாமிய அங்கிருந்து அப்புறப்படுத்தி அழைச்சு போகிறது சாத்தியமான காரியமாகவே தோணல. நானும் எத்தனையோ உபாயங்களை யோசிச்சு யோசிச்சு அதுக்கப்புறமா பயன்படாதுன்னு கைவிட்டேன். இதுக்கிடையில எல்லாரும் வடதிசை நோக்கி போயிட்டே இருந்தோம். வெள்ளாறுன்னு வழங்கப்படுற பொன்முகலை ஆற்றங்கரைக்கு போய் தங்கணும்.
இந்த இடத்துல தளபதி சசாங்கன் பெரும் மனக்குழப்பத்தை அடைந்தவனா காணப்பட்டான். அதுக்கான காரணத்தையும் சளுக்க வீரர்களுடைய சம்பாஷணைகள்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். மணிமங்கலத்துல வாதாபி சக்கரவர்த்திக்கும் மகேந்திர பல்லவருக்கும் நடந்த பெரும் போரை பத்தி தூதர்கள் கொண்டு வந்த செய்தி தான் அதுக்கு காரணம். இந்த செய்தி தளபதி சசாங்கனுக்கு அவ்வளவு குழப்பத்தை ஏன் கொடுத்தது அப்படிங்கிறதையும் நான் யூகிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். வாதாபி சைனியத்துல பெரும் பகுதியோடு புலிகேசி முன்னால போயிட்டதாகவும் இதுக்குள்ளா அவர் வடபெண்ணை கரையை அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சசாங்கன் நினைச்சிட்டு இருந்தான். ஆனா இப்ப புலிகேசி தனக்கு பின்னால தங்கி மாமல்லபுரத்துக்கு பக்கத்துல மணிமங்கலத்துல சண்டையிட்டதா செய்தி வந்ததும் சசாங்கன் திகைச்சது இயற்கைதானே. சக்கரவர்த்தியை பின்னால விட்டுட்டு தான் முன்னால ஓடி வந்தது பத்தி அவருக்கு கோபமோ என்னவோ அப்படின்னு சசாங்கன் ரொம்பவும் தவிச்சிட்டு இருந்ததா தெரிஞ்சுது. பொன்முகலி ஆற்றங்கரைக்கு நாங்க வந்து சேர்ந்த மறுநாள் சசாங்கன் தன்னுடைய சளுக்கு படைகளோடு தென்கரையில இருந்துகிட்டு சிறைப்பிடித்த ஸ்திரீகளாகிய எங்களை மட்டும் அக்கறைக்கு அனுப்புனான். எங்களை காவல் புரிவதற்கு சில சளுக்க வீரர்களை உடன் அனுப்பி வச்சான். அக்கறைக்கு போனதும், இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், சிவகாமி அம்மையை அழைச்சிக்கிட்டு போய் பக்கத்துல இருக்கிற குன்றுகள்ல ஒளிஞ்சுக்கலாம், காவலர்கள் சிலர் தான் இருப்பதால அவங்களுக்கு தெரியாம இரவு நேரத்துல தப்பி போகலாம் அப்படின்னு நான் தீர்மானிச்சேன். அன்னைக்கு இரவு எல்லாரும் தூங்குறதுக்காக எத்தனம் செஞ்ச சமயத்துல நான் சிவகாமி அம்மைக்கு பக்கத்துல இருக்கும்படி ஏற்பாடு செஞ்சுக்கிட்டேன். மற்ற பெண்கள் எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா பிராகிருத பாஷையில என்னை இன்னாருன்னு தெரிவிச்சுக்கிட்டேன். சிவகாமி முதல்ல ரொம்பவுமே ஆச்சரியம் அடைஞ்சாங்க. அதுக்கப்புறமா ஆயனரை பத்தி கேட்டாங்க. தங்களை பத்தியும் விசாரிச்சாங்க. ஆனா தங்களை பத்தி எனக்கு அப்ப தெரிஞ்சிருக்கல. நீங்க தெற்கே இருந்து திரும்பி வந்த விவரமே எனக்கு தெரியாது. அதனால ஆயனர் உயிர் பிழைச்சிருக்கிறாரு அப்படிங்கிற விவரத்தை மட்டும் சொன்னேன். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல என்னுடைய யோசனையையும் தெரிவிச்சேன். பிரபு, என்னுடைய ஏமாற்றத்தை என்னன்னு சொல்வேன்?